Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதமானது நடந்துகிட்ருக்கு. மே மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு அதிரடியான எச்சரிக்கையான நாள்னால் அது மே பன்னிரெண்டாம் தேதியே சொல்லலாம். மே பன்னிரெண்டாம் தேதி அப்படி என்ன எச்சரிக்கையான நாள்னா அன்று தமிழ் மாதம் சித்திரையுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் பிரபஞ்சத்தில் முழு நிலவு தெரியும். அதை விட பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய உருவாகும். இந்த நாளில் இப்படி உருவாக காரணம் என்னென்னா கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய வக்ரங்கள் தான். கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய வக்ரங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் மே பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு என்ன தலையெழுத்துங்கிறத தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மே பன்னிரெண்டுலேருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த மே பன்னிரெண்டு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த வக்ரங்கள் காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆன்மீக சார்ந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். ஆக்சுவலி இந்த பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. சித்திர பௌர்ணமி பாவத்தை போக்கி செல்வ வளத்தை அள்ளி தருவதற்கு இந்த பௌர்ணமியில் வழிபாடு வீட்டில் எளிமையான முறையில் இப்படி செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும். எப்படி வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. சித்திர பௌர்ணமி என்று சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது அழகான பெரிய நிலவு தான். இப்போ நான் சொன்னதுமே மனதில் ஒரு அமைதி ஏற்படுகிறது அல்லவா? அப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இந்த சித்திர பௌர்ணமி இந்த வருடம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருது. பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு வர இருக்கு. இந்த சித்திர பௌர்ணமி நன்னாளில் ஆன்மீக சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொண்டு இதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சித்திர பௌர்ணமி வந்துவிட்டது என்றாலே இந்த தினம் சிவபெருமானுக்கு கிரிவலம் செல்வது, பெருமாளுக்கு சத்யநாராயண பூஜை செய்வது, கள்ளழகர்கள் வைகறை ஆற்றில் இறங்குவது, குலதெய்வ வழிபாடு செய்வது, அம்பாள் கோவில்களில் விசேஷம், இந்த மாதிரி ஊரே திருவிழா கோலமாக இருக்கும்.
இதையெல்லாம் தாண்டி நாம் செய்ய வேண்டிய வழிபாடு சித்திரகுப்தர் வழிபாடு. இந்த பௌர்ணமி வழிபாட்டை நம்மளுடைய வீட்டில் எளிமையான முறையில் இப்படி செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சித்திரகுப்தர் வழிபாடு வந்து வாங்க பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், கன்னிராசிக்காரங்க இந்த நாளில் அதிகாலை வேளையில் எழுந்து சுத்தபத்தமாக கொடுத்துடணும். பூஜரை விளக்கேற்றி விரதத்தை தொடங்கணும். விரதம் இருப்பது என்பது உங்கள் உடல் சூழ்நிலையை பொறுத்து. பௌர்ணமி என்றாலே இந்த வழிபாட்டை நாம் மாலை நேரத்தில் தான் செய்வோம். ஆகவே மாலை ஆறு மணிக்கு முன்பாக வழிபாட்டுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் தயார் செய்யணும். என்ன செய்யணும்னா, சித்திர பௌர்ணமிக்கு சித்திர அன்னம் சிறப்பு வாய்ந்தது. சித்திரன்னங்கிறது கலவை சாதம், பொங்கல், தேங்காய் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், நெல்லிக்காய் சாதம், இந்த மாதிரிலாம். இதில் உங்களால் எத்தனை விதமான கலவை சாதம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து மாலை ஆறு மணிக்கெல்லாம் வந்து பூஜைக்கு வந்து வைத்துக்குங்க. மாலை ஆறு மணி ஆனதுமே பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விட்டு நீங்கள் செய்த பிரசாதங்களை பூஜை அறையில் இறைவனுக்கு நைவேத்தியமாக படைங்க. அதுக்கப்புறம் ஆறு முப்பதுக்கு மேலே நீங்கள் மொட்டை மாடிக்கு போங்க. அங்கே சித்திர அன்னங்களை எடுத்துகிட்டு போய் சந்திர பகவானுக்கும் படைங்க. படைத்து குடும்பத்தோடு வேண்டுதல் செய்து அப்புறம் மொட்டை மாடியிலே அமர்ந்துக்குங்க. நீங்கள் வேண்டுதல்லாம் செய்து முடித்த உடனே மொட்டை மாடியில் அமர்ந்து நில வெளிச்சத்தில் உங்களுடைய ஃபேமிலியோடு சந்தோஷமாக நீங்கள் செய்த அந்த சித்திரன்னத்தை பிரசாதமாக பகிர்ந்து உண்ணுங்க. இது நீங்கள் பண்ணிங்கன்னா நிலா சோறு சாப்பிடுவது. இந்த நிலா சோறு குடும்பத்தோடு சாப்பிடுவது ஒரு முறை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வந்து உருவாகும். இதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உலகத்தில் வேறு எதுலேயுமே கிடைக்காது. அந்த அளவிற்கு சந்தோஷமும் மனநிறைவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த சித்திர பௌர்ணமி அன்னைக்கு கன்னி ராசிக்காரங்க மறக்காமல் இதை செய்திடுங்க. இதெல்லாம் செய்துட்டு சித்திர பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் ஒன்று இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு அதையும் மறக்காமல் சொல்லி பயன்பெறுங்க. சித்திர பௌர்ணமிக்கு சொந்தமானவர் சந்திரன். அந்த சந்திரனை தலையில் சூடிக்கொண்டு இருப்பவர் சிவபெருமான். ஆகவே இவர்கள் இருவரும் சேர்ந்த சந்திர மௌலீஸ்வரராக இந்த நாளில் காட்சி தருவாங்க. இவரை நினைவு கூறுற வகையில் இந்த நாளில் பூஜையில் எல்லாம் முடிந்ததுக்கு பின்னாடி சிறிது நேரம் அமர்ந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிங்க. வெறும் பதினோரு முறை உச்சரிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்களாம் பண்ணிங்கன்னா உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் கூட அந்த பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். அதனால் இந்த பௌர்ணமியில் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து செய்திடுங்க. அவ்வளோதாங்க. இதுதான் உங்களுக்கு பௌர்ணமி பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப ஆன்மீக சார்ந்த இந்த விஷயங்களை செய்திடுங்க.
இப்போ உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பௌர்ணமியில் வந்து கிரக நிலைகளில் சூரியன் தான் மெயினாக உங்களுக்கு வலுவாக அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்குது. ஆக்சுவலி இந்த வருடத்திலேயே கடந்த நான்கு மாத காலமாக நீங்கள் இவ்வளவுதான் அவ்வளோதான் கஷ்டம் கிடையாது, அவ்வளோ கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. பார்த்த எல்லா கஷ்டங்களுக்கும் இப்போ விடிவு காலம் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. இந்த டைம் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்காக கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்கிறதுனால எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. இப்போ ஏதாவது ஒரு புது விஷயம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் முதல்ல வந்து யோசிக்கணும். அது நாம் செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அதனால் வேறு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கணும். யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும். இது வந்து ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய காதல் திருமண உறவு பொறுத்த வரைக்கும் நிறைய பாசிட்டிவான பலன்கள் கிடைக்க போகுது. கன்னிராசிக்காரங்களுக்கு பல நாட்களாக திருமணத்துக்கு முயற்சி செய்துட்டே இருந்திருப்பீங்க. நீங்கள் செய்த முயற்சிகளுக்கு தடைகள் வந்து வந்து திருமணமே வேணாம் அப்படின்ட்டு வெக்ஸ் ஆகிருப்பீங்க. அப்படி வெக்ஸான உங்கள் வாழ்க்கையில் திருமணம் மலர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்கான வரன்கள்லாம் இப்போ உங்களுக்கு அமையும். அந்த திருமண வரனை அமையும் போது அந்த வரனை முழுசாக ஏற்றுக்கிறது உங்களோட ராசிக்கு இந்த டைம் வேண்டும். இந்த டைமும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா திரும்ப உங்களுக்கு குரு யோகம்லாம் கிடையாது, அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும். இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயம் வைத்துக்குங்க, இல்லைனா திருமணத்துக்கு கூட வைத்துக்குங்க. சிம்பிளாக பண்ணிட்டு கூட ரிசப்ஷன் வந்து கிராண்டாக வைத்துக்குங்க. அப்புறம் நீங்கள் காதல் பண்ணுறவங்க காதலில் நிறைய விட்டு கொடுத்து போங்க. ஸோ எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்படுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது காதல் திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நிதிநிலையில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் நினச்ச மாதிரி ஓரளவு இருக்க போகுது. இந்த ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டு நான்கு மாதம் நிதிநிலையில் என்னங்கிற மாதிரி உங்களுக்கு அவ்வளோ கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. இப்போ அதிலேருந்து கொஞ்சம் விடுபட போகிறீங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிதிநிலையில் ஓரளவு முன்னேற்றங்கள் ஏற்படும். அந்த ஓரளவு முன்னேற்றங்கள் ஏற்படுவதை கொண்டு உங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிதிநிலையில் கொஞ்சமாக வந்து சேமிப்பு வந்து தொடங்கிருங்க. இப்போ நீங்கள் தொடங்கினா தான் பின்னாடி உங்களுக்கு ஃப்யூச்சர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேமிப்பெல்லாம் தொடங்கும் போது அது ரொம்பவே வந்து பார்த்து நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா சேமிப்பு கரைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு பண்ணும்போது எதை எதை பண்ணும் எதை எதை பண்ணக்கூடாதுங்கிறத நல்லா யோசித்து பண்ணுங்கள். நிதிநிலையில் இது ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் உத்தியோகத்தில் தொழில் ரீதியாக பார்க்கும்போது நீங்கள் நினச்ச மாதிரி பாசிட்டிவான பலன் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி கூட தொழிலில் நீங்கள் மந்தமானதான சூழ்நிலை பார்த்தது எல்லாமே இப்போ சரியாகிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ தொழிலில் நீங்கள் புது யுக்திகளை கையாளலாம், புதுசாக முதலீடு பண்ணலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய நட்போடு நீங்கள் உங்களோட திறமையை வந்து வெளிப்படுத்தலாம். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய கோர்ஸ்லாம் வந்து இப்போ கிடைக்கும், அமையும். ஆக மொத்தம் உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து இப்படி பாசிட்டிவாக மாறப்போகுது. அதற்கு காரணம் கிரகநிலைகள் உச்சமாக உங்களுக்கு அமைஞ்சது தான். ஸோ இந்த உச்சமான பலன்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.